கொஞ்சம் பேருக்கு தூக்கம் வருதோ? ஒரு வசனத்தை வாசிக்க பார்க்கலாம். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து ஆறு.
மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்துக் கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க கடவோம்.
என்ன செய்யணுமா? மற்றவர் தூங்குகிறது போல நாமும் தூங்கி கொண்டிருப்போம் இல்லை, தூங்காமல் விழித்திருக்க கடவோம். இது சொன்னது சாதாரண ஒரு ஆள் இல்லை, இயேசு கிறிஸ்துவுக்கு அடுத்தபடியாக பெரிய ஊழியக்காரன் அப்படின்னு அழைக்கப்படுகிற ஒரு மனிதர். பைபிள்ல ஒரு பதினான்கு நிருபங்கள், பதினான்கு புஸ்தகங்களை நமக்கு எழுதி தந்த ஒரு தேவ மனுஷன் தெளிவாக சொல்லுகிறார், தூங்காமல் விழித்திருங்கள். அப்ப தூங்காமல் விழித்திருங்கள்னு இவர் வந்து தெசலோனிக்கேய சபைக்கு தான் அவர் சொன்னார். ஆனா எத்தனை சபைகளுக்கு இவர் போனாரோ எல்லா சபைகள்லையும் இவர் சொன்ன வார்த்தை, நீங்கள் தூங்காமல் விழித்திருங்கள் அப்படின்னு சொன்னார். இந்த புளிப்பில்லாத அப்ப பண்டிகை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பண்டிகை நாள்ல இவர் பிலிப்பியா பட்டணத்துல இவர் இருக்கிறார். அப்ப பிலிப்பியா பட்டணத்திலிருந்து துரோவா பட்டணத்துக்கு வரணும். துரோவா பட்டணத்துக்கு வருகிறார். வந்து ஒரு ஏழு நாட்கள் அங்கேயே தங்கி இருக்கிறார். அப்ப ஏழாவது நாள் அங்கிருந்து ஆசோ பட்டணத்துக்கு போகணும். அப்ப ஆசோ பட்டணத்துக்கு போறதுக்கு முந்தின நாள், அந்த ஆறாவது நாள் அன்னைக்கு ஒரு பிரேயர் நம்ம நடத்திடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நைட்டு பிரேயர் ஒன்று அங்க வைக்கிறார். பவுல், வேற யாரும் இல்லை, பவுல் தான். அந்த பிரேயர்ல நல்ல கூட்டம், கூட்டம்னா இருக்க முடியாத ஆட்கள். அப்ப என்ன செய்யணும், ஒருத்தன் போய் இந்த ஜன்னல்ல போய் இருந்தான். அப்ப பிரசங்கம் சாயங்காலம் ஆறு மணில இருந்து விடிய காலம் ஆறு மணி வரைக்கும் ஒரே பிரசங்கம் தான். அப்ப இதை கேட்டுட்டு இருந்த அவனுக்கு கொஞ்ச நேரத்துல தூக்கம் வந்தது. தூக்கம் வந்து என்ன செய்தான் அப்படின்னு சொன்னா, அந்த ஜன்னல்ல இருந்து கீழே விழுந்தான். மூன்றாவது மத்தையிலிருந்து கீழே விழுந்து இறந்து போனான், மரித்து போனான் அப்படின்னு வாசிக்கிறோம். இன்னைக்கு இங்க இருக்க ஜனங்கள் வந்து நம்ம சேர்ல இருந்துகிட்டு நம்ம உறங்குனா அவனுக்கு நடந்த கதை நடந்தா அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை. அன்னைக்கு தூக்கி விடுறதுக்கு யார் இருந்தா அப்படின்னா பவுல் அந்த இடத்துல இருந்தார். ஆனா இன்னைக்கு அந்த அளவு தூக்கி விடுறதுக்குள்ள ஆட்கள் இன்னைக்கு இல்லை. இயேசு கிறிஸ்து ஒரு எழுபது பேரை முதல்ல சீசர்களாக தெரிந்தெடுத்தார். தெரிந்தெடுத்து தான் அந்த அசுத்த ஆவிகள் எல்லாம் விரட்டுறதுக்காக வெளியே அனுப்பினார். திடீர்னு அதிலிருந்து ஒரு பனிரெண்டு பேரை குறிப்பாக தேர்ந்தெடுத்தார். அந்த பனிரெண்டு பேர்ல இருந்து ஒரு மூன்று பேரை தேர்ந்தெடுத்தார். அப்ப இந்த மூன்று பேரும் தான் எங்க வேணாலும் கூட்டிக் கொண்டு போவார். கல்யாண வீடா இருந்தாலும் சரி, கர்மாதி வீடா இருந்தாலும் சரி, எந்த வீட்டுக்கா இருந்தாலும் இவங்க மூணு பேரும் தான் அதிகமா கூட்டிட்டு போவார். அதுபோல இவர் கடைசியில கெத்செமனே தோட்டம், அடுத்த வாரத்துல இவருக்கு மரணம் அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால நம்ம இவங்க கெத்செமனே தோட்டத்துல போய் ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அங்கேயும் இந்த மூன்று பேரையும் மட்டும்தான் கூட்டிட்டு போனார். அங்க போய் இருக்கும்போது அந்த நடந்த கதை என்னன்னா, மூணு பேரும் உறங்குறாங்க, ஒரே உறக்கம். ஏன் அது இவங்க உறங்குறாங்க அப்படின்னு அந்த வசனத்தை எடுத்து பாசி வாசிக்கும் போது இயேசு அவர்களை விட்டு கல்லறையும் தூரத்தில் போய் இருந்தார் அப்படின்னு போட்டிருக்கு. அப்ப கல்லறையும் தூரத்துல இயேசு போய் இருந்ததுனாலதான் இவங்களுக்கு உறக்கம் வந்தது. நான் இன்னைக்கு என்ன சொல்றேன்னா, இயேசு கிறிஸ்து என் பக்கத்துல இருந்தார் அப்படின்னா எனக்கு தூக்கம் வராது. அந்த இடத்துல இருந்து கீழே எட்டி பார்க்கும்போது அண்ணாவுடைய வீடு இருந்தது. அந்த அண்ணாவுடைய வீட்டுல இருந்தவங்க இயேசுவை எப்படி பிடிக்கலாம், எப்ப பிடிக்கலாம், எப்படி ஆணி அடிக்கலாம், எப்படி கொலை செய்யலாம், அவங்க திட்டம் போட்டு இருந்தாங்க. ஒற்ற ஒருத்தர் கூட உறங்குறாங்கன்னு இல்லை. அண்ணா வீட்டுல இருந்த அசுத்த சக்திகள், சாத்தான சக்திகள் தூங்காம இருந்த போது இயேசு பக்கத்துல இருந்த மூணு பேரும் தூங்கிட்டு தான் இருந்தாங்க. அதனால இன்னைக்கு தேவனுடைய பக்கத்துல இருந்தாலும் தேவ சபைக்குள்ள இருந்தாலும் தூங்காமல் இருக்கவங்களுடைய குடும்பங்களுக்கும் வீடுகளுக்கும் மட்டும்தான் விடுதலை கிடைக்கும். நல்லா நம்புறவங்க மட்டும் கரங்களை தட்டுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அந்த ஒரு வசனத்தை வாசிக்க பார்க்கலாம். லூக்கா ஐந்து ஒன்று. திரளான ஜனங்கள் சாப்பாட்டுக்காக நெருங்கினாங்கன்னு இல்லை, தேவ வசனத்தை கேட்கும்படி நெருங்கினார்கள். இங்க வந்திருக்கிறவங்க இன்னைக்கு சாப்பாட்டுக்காக அல்ல வந்தது, தேவ வசனத்தை கேட்பதற்காக நாம வந்திருக்கிறோம். இது இவங்க எங்க வந்தாங்க அப்படின்னா, இஸ்ரவேல் தேசத்தில் மூன்று ஸ்டேட், முக்கியமான ஸ்டேட்டுகள். இஸ்ரவேல் தேசங்கிறது நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு அளவில் தான் இருக்கும். கூடி போனா பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு அளவுல ஒரு தேசம். அந்த தேசத்திலேயே முக்கியமாக மூணு ஸ்டேட்டுகள் இருந்தது. ஒன்று கலிலேயா, இன்னொன்று சமாரியா, மூன்றாவது யூதேயா. இப்படி மூன்று ஸ்டேட்டுகள். இப்போ கலிலேயா அதுல தான் இயேசு கிறிஸ்து அதிகமாக ஊழியம் செய்தார், அதிகமாக பிரசங்கம் பண்ணினார். இந்த மூணு ஸ்டேட்டுகள்லேயே கலிலேயாவில் மட்டும்தான் அதிகமான பிரசங்கம். அப்ப ஏன் அங்க அப்படி பண்ணினார் அப்படின்னா, அந்த இடத்துல இருந்த ஊர்களுடைய பேரை பார்த்தா கப்பர்நகூம், பெத்சாயிதா, கெரோசின், மகதேலா, கெனசரேத், இப்படிப்பட்ட இடங்கள் எல்லாம் அந்த இடத்துக்குள்ள தான் இருந்தது. கடல்கள், அதாவது கலிலேயா, கெனசரேத் கடல், திபேரியா கடல், இப்படிப்பட்ட கடல்களும் அந்த இடத்துல தான் இருந்தது. அங்க இருந்த மக்கள் எல்லாம் மீனவ மக்கள். இந்த மீனவ மக்கள் மத்தியில செய்யக்கூடிய ஊழியம் பெரிய ஊழியமா இருந்தது. கன்னியாகுமரி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டாலும் சரி, ஊழியம் அதாவது கிறிஸ்தவம் எங்கே முதல்ல வளர்ந்தது அப்படின்னா இந்த கடப்புறத்து ஜனங்கள் மத்தியில. அவங்க சொன்ன உடனே தேவ வார்த்தையை அப்படியே கேட்பாங்க. நம்மள மாதிரி இல்லை, அவங்க வந்து உடனே அதை ஏற்றுக்கொள்வார்கள். அப்படிப்பட்டவங்க தான் அங்கே இருந்தாங்க. அந்த கடற்கரை கிராமங்கள்ல தான் தேவன் முத முதல்ல போய் சீசர்களையும் பிடித்தார். மூன்றரை வருஷ ஊழியத்துல அதிகமான நேரம் தங்கி இருந்த இடம் இந்த கலிலேயா என்று சொல்லப்படக்கூடிய ஸ்டேட் தான். ரெண்டாவது பாத்தீங்கன்னா யூதேயாவில ரெண்டாவது அதிக நேரம் இருந்தார். அப்ப யூதேயாவில ஏன் இருந்தாருன்னா, அவர் பிறந்ததே யூதேயாவில உள்ள பெத்லகேம்ங்கிற ஊர்ல. அப்ப அங்க யாரெல்லாம் இருந்தா அப்படின்னா அதிகமாக ஆசாரியர்கள் இருந்தாங்க, பரிசேயர்கள் இருந்தாங்க, சதுசேயர்கள் இருந்தாங்க. இவங்க அதிகமாக இயேசுடைய வார்த்தைகளை போதனைகளை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதனால டைம் கிடைக்கும் போது சில சமயங்கள்ல இன்னைக்கு நீங்க தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்வீங்க அப்படின்னு சொன்னா உங்க வீடுகளுக்குள்ள எப்போதும் வந்து வாசம் பண்ணுகிற ஒரு கர்த்தர் உண்டு. பாருங்க, அந்த இடத்துல கலிலேயா பகுதியில இருந்த இடங்கள் எதெல்லாம்னா எருசலேம், பெத்லகேம், பெத்தானியா, எரிகோ, எப்ரா, கிரியோத், இப்படிப்பட்ட இடங்கள் எல்லாம் அந்த யூதேயா பிரதேசத்தில் இருந்தது. இயேசு எப்பவாவது தான் போவார். ஆனாலும் போனாலும் அவர் தங்குகிற ஒரே இடம் எது அப்படின்னா பெத்தானியாவோட லாசருடைய வீட்டுல அங்க போய் தங்குறார். எதுக்கு தங்குறாருன்னா, ஒரு அக்கா பாத்திரத்தை புரட்டிக்கு அடுப்புல வச்சு எதையாவது செய்துக்கிட்டு இருந்தாலும் இன்னொரு அக்கா என்ன செய்யும் அப்படின்னா கால் பாதத்துல வந்திருந்து அவருடைய வேதத்தை கேட்கும். அந்த வேதத்தை கேட்கிற ஒரே காரியத்தினாலதான் அந்த வீட்டுல போய் தங்கினார், அங்கேயே உறங்கினார், அங்கேயே சாப்பிட்டார் அப்படின்னு பார்க்கிறோம். கடைசி நேரத்திலையும் இயேசு கிறிஸ்துவ சிலுவையில் அறைவது அறையக்கூடிய டைம்ல அவர் இருந்த இடம் வெகு தூரம், யூதேயாவில தான் இருந்தார். ஆனா எருசலேமுக்குள்ள வந்துட்டார். சீக்கிரம் நம்ம சாக போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை அறிந்து வந்தார். இனி மூன்றாவது பார்த்தா அதிக நேரமாக எங்கே தங்கி இருந்தார் அப்படின்னு சொன்னா, மூன்றாவது சமாரியாவுக்குள் போனார். சமாரியா மூணாவது ஸ்டேட். அப்ப அங்க போனது மூன்றே மூன்று முறை மட்டும்தான் போனார். ஒன்னு, யாக்கோபின் கிணறு இருக்கக்கூடிய சீகார் அந்த பெண்ணுடன் பேசினார். அந்த இடத்துலயே இருந்தார். அங்க வந்து சில பேர் அவருடைய தங்க ஆசைப்பட்டாங்க, தங்கினார் அப்படின்னு போட்டிருக்கு. அதுல முதல் முறை. ரெண்டாவது, பத்து குஷ்டரோகிகள் சுகமடைந்தார்கள். அதுல ஒரு குஷ்டரோகி மட்டும்தான் திரும்ப வந்தான், அவன் சமாரியாக்காரனாக இருந்தான். அப்ப அவனு கூட ஒரு தடவை. மூணாவது பாத்தீங்கன்னா, இயேசு அந்த வழியாக கடந்து போகும்போது அந்த ஊர்ல தங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். அவங்க வந்து தங்குறதுக்கு அனுமதி கொடுக்கல. உடனடியாக அங்க இருந்த சீசர்கள் சொன்னாங்க, வானத்திலிருந்து தீ இறக்கி இந்த நகரத்தை நாங்கள் அழித்து போடவா. அவருடைய அதாவது சங்கூட்டத்தை பார்க்கணும். முன்ன நிக்கிறது யாரு அப்படின்னு கேட்டா இயேசு நிக்கிறார். இயேசுவுக்கு முன்ன வச்சு நாங்க தீ இறக்கட்டா, நீர் தீ இறக்கும் ஆண்டவரே அப்படின்னு அவங்க சொல்லல. சொன்ன வார்த்தை என்னன்னா, நாங்க தீ இறக்கட்டா. அது மூணு உலகத்தையும் படைத்த ஒரு தேவன் அதுல நிக்கிறார். ஒருவேளை நம்ம தீ இறக்குனாலும் அதை அவர் தடுப்பார்னு கூட அவங்க நினைக்கல. அவர் சங்கூற்றத்தோட அவங்க சொன்னாங்க, நாங்கள் தீ இறக்கட்டா. அவ்வளவு வேகமாக அந்த இடத்துல இருந்தாங்க. அந்த டைம்ல இயேசு கிறிஸ்து சொன்னார், வேண்டாம், ஒண்ணும் செய்யணும், நம்ம இங்க இருந்து கடந்து போயிருவோம் அப்படின்னு சொன்னா. அப்ப அந்த மூன்று முறை மட்டும்தான் இங்க போனார். அப்ப மூன்று முறை ஏன் இவங்க இடத்துக்கு போனார் அப்படின்னு சொன்னா, இவங்க வந்து வித்தியாசமான ஜாதிகள், புற ஜாதிகள், பத்து கோத்திரத்தை சார்ந்தவர்கள். இங்க பார்த்தா ஐந்து ஜாதிகளோடு இவங்கள் கலந்திருந்தவர்கள். மூணாவது பாத்தீங்கன்னா மோசேயுடைய ஐந்து புஸ்தகங்களை மட்டும்தான் பரிசுத்த வேதாகமாக இவங்க வைத்திருந்தாங்க. யூதர்களை விடவும் இவங்கள் வித்தியாசமானவர்கள். அந்த காரணங்களால அவர் இயேசுவை ஏற்றுக்கொள்ளல. இந்த காரியங்களால சமாரியாவில் இவரால் கூடுதல் ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் அவர் பரமேறி போகும்போது ஒரு விஷயத்தை அங்க சொன்னார், பரிசுத்த ஆவியால் நீங்கள் பலனடைந்து எருசலேம் முழுவதும், யூதேயா முழுவதும், சமாரியா முழுவதும் நீங்கள் எனக்கு சாட்சியாக இருப்பீர்கள் சொன்னார். ஆனா அந்த சமாரியாவுக்குள்ள போய் இயேசு கிறிஸ்துவின் காலத்துக்கு பிறகு பிலிப்பு போய் பயங்கரமான ஊழியம், இயேசு கிறிஸ்து செய்யாத ஊழியத்தை பிலிப்பு போய் செய்தான் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு தேவன் இந்த கைச்சம சபையை பத்தி சொல்லுகிறார், சில காரியங்களை இதுவரை நடக்காத சம்பவங்களை நீங்கள் செய்வீர்கள் அப்படின்னு சொல்றார். இயேசு கிறிஸ்து அந்த முதல்ல வசன லூக்கா ஐந்து ஒன்றுல பார்த்தா ஆசைப்பட்டு பிரசங்கம் பண்ணின ஒரு இடம். அது ஏன்னா அதுல கீழே போட்டிருக்கு, வசனத்தை கேட்பதற்காக ஜனங்கள் அங்கே கூடினார்கள் அப்படின்னு போட்டிருக்கு. பாருங்க, அங்க போன உடனேயே பார்க்கிறாரு, ரெண்டு படகுகள் நிற்கிறது. இப்ப படகுகளை பார்த்த உடனே இயேசுவுக்கு ஒரு ஆசை, அந்த படகுல ஏறி இருந்து பிரசங்கம் பண்ணணும் அப்படி ஒரு ஆசை அவருக்கு. பார்த்தா படகு யாருடைய, நான் இவ்வளவு நாளும் நினைச்சேன், நான் கிட்டத்தட்ட இந்த பைபிளை வந்து ஒரு முப்பது முப்பத்தைந்து தடவைக்கு மேல நான் வாசித்திருக்கிறேன். ஆனா எனக்கு அது உரைக்கல. இப்போ வாசிக்கும் போதுதான் அது தெரியுது, அந்த படகு யாருடையது அப்படின்னு கேட்டா சீமோனுடைய படகு. நான் வந்து சீமோன்னா ஒருவேளை ஒரு பிச்சைக்கார மாதிரி மீன் பிடிச்சி தெரிஞ்ச ஆளுதான் போல இருக்கு அப்படின்னு நினைச்சேன். ஆனா ரெண்டு படகுகளுக்கு ஓனர் யாரு?
சீமோன் இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்னோவா கார் மாதிரி தான் அன்னைக்கு இருந்த படகு. இன்னைக்கு ரெண்டு இன்னோவா கார் வச்சிருந்தா அவர் எவ்வளவு பெரிய பணக்காரரா இருப்பார். அதே அளவு பணக்கார ஒரு பெரிய பணக்காரர் தான் இந்த சீமோன். சீமோன் என்ன செய்தார்? மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த ரெண்டு படகை ஒதுக்கி விட்டுருக்காங்க. இயேசு கிறிஸ்து யாரை இருந்து சொல் உடனே சொல்றாரு, இந்த படகுகளை கொஞ்சம் உள்ளே நீக்குங்கள். பாருங்க, படகுகளை உள்ளே நீக்கிறாங்க. இயேசு கடலுக்குள்ள போயிருந்து பிரசங்கம் பண்றார். இந்த உலகத்திலேயே இதுவரைக்கும் நாங்கெல்லாம் எத்தனையோ பேர் ஐயாயிரம் பேருக்கு சபையில பேசியிருக்கோம், வெளியே மேடை போட்டு பேசியிருக்கிறோம். ஆனாலும் கடலுக்குள் போய் சமுத்திரத்துக்குள்ள போய் பிரசங்கம் பண்ணுற ஒரே ஆள் யார் அப்படின்னு சொன்னா நாங்கள் பிரசங்கிக்கிற இயேசு மட்டும் தான். அப்ப இயேசு கிறிஸ்து சமுத்திரத்துக்குள்ள போய் என்ன செய்தாரு? பிரசங்கம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அவருக்கு இருந்தது. பாருங்க, நேத்தைக்கு நேற்றைக்கு இல்லை, ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப்ல ஒரு அதாவது ஒரு பேசின ஒரு காரியத்தை பார்த்துட்டு ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணார். பிரதர், நான் வந்து பொள்ளாச்சியில நான் பாஸ்டரா இருக்கேன் அப்படின்னாரு. சரி, ஓகே, நல்லது அப்படின்னு சொன்னேன். அது கன்னியாகுமரியில உள்ள பிரசங்கிகள்கிட்ட எங்களுக்கு ஒரு கோபம் உண்டு, வருத்தம் உண்டு அப்படின்னாரு. அப்ப என்ன அப்படின்னு கேட்டேன். நீங்க கன்னியாகுமரியை சார்ந்தவங்க எல்லாம் சரியான ஊழியம் செய்யறது இல்லை அப்படின்னாரு. அப்ப நான் கேட்டேன், எதனால அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டோம்னா, இயேசு கிறிஸ்து எப்பவுமே மலையில போயிருந்தா ஜெபம் பண்ணார், நீங்க மலையில போயிருந்து ஜெபம் பண்றீங்களா? அப்படி பண்ணாதவங்க உண்மையான ஊழியக்காரங்க இல்ல அப்படின்னு அவர் சொல்றாரு. அவர் பாஸ்டர். அப்ப நான் உடனே முதல்ல கொஞ்சம் பேசி பார்த்தேன், இவர்கிட்ட ஒன்றும் சரியாகாது. அதில் அடுத்தது நான் சொன்னேன், இயேசு கிறிஸ்து கடல்ல போய் பிரசங்கம் பண்ணார், வாரிகளா நம்ம கடல்ல போய் பிரசங்கம் பண்ண போவோம்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவருக்கு என்ன செய்ய முடியல, பேச முடியல. அப்ப என்னன்னா, எந்த ஒரு ஊழியக்காரன் நான் தான் பெருசு, நான் அங்க போறதுனால தான், நான் இங்க போறதுனால நான் தான் பெரிய ஊழியக்காரன் அப்படி இல்லை. இயேசு நீ சமுத்திரத்துல போய் பிரசங்கம் பண்ணனியோ இல்ல நீ மலையில போய் தான் பிரசங்கம் பண்ணணும், நீ அங்க போய் தான் ஜெபம் பண்ணணும் சொல்லல. எங்கே இரண்டு மூன்று பேர் கூடியிருப்பார்களோ அவர்கள் மத்தியில் நான் வந்து வாசம் பண்ணுவேன்னு சொன்னவர் தேவன். இன்னைக்கு நீங்க இங்க இங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா தேவன் இந்த இடத்துல வாசம் பண்ணுகிறார். இயேசு சொல்றாரு, மீன்களை பிடிக்க வலைய போடுங்கிறாரு. அப்ப பேதுரு சொல்றாரு, ஏற்கனவே போட்ட ஒண்ணுமே கிடைக்கல. அப்ப தேவன் சொல்றாரு, இல்ல நீங்க திரும்பவும் போடுங்கும் போது மீன்கள் கிடைத்தது. மீன்கள்னா வலை கிளியத்தக்க ரெண்டு படகுகளும் இழுக்க முடியாத அளவுல மீன் கிடைச்சாச்சு. அப்ப எனக்கு மீன் கிடைக்கும், அது ஒரு பெரிய விஷயம் அல்ல. அதை வாசிக்கும் போது மீனுன்னா இயேசு கிறிஸ்து, அது ஏன்னா அந்த மீன்களை படைத்ததே யார் தான்? இயேசுதான். அதனால அவர் வந்து மீன்களை அவங்க கையில வலைகள்ல அகப்பட செய்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் அல்ல. ஆனா எனக்கு அதுல எது தொட்டது அப்படின்னு சொன்னா, எண்ணிலடங்காத மீன்களை பிடித்த உடனேயே பேதுரு கொண்டு அதை சந்தையில கொண்டு விற்க போனான்னு இல்லை, இயேசுவுக்கு பின்னால போனான். அது என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு அவர் தருகிற ஆசீர்வாதத்துக்கு பின்னால ஓடுறதை விட அவருக்கு பின்னால போனா உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். இன்னைக்கு ஜனங்கள் அப்படிதான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்க பிரசங்கம் பண்ணாலும் அவர் ஆசீர்வாதம் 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 இயேசு கொடுப்பார். நீ முதலில் பரலோக ராஜ்யத்தையும் அதற்குரிய காரியங்களையும் தேடினால் இவை அனைத்தும் உனக்கு சேர்த்து கொடுக்கப்படும் அப்படித்தான் சொன்னாரே தவிர முத முதல்ல உனக்கு வாரி ஆசீர்வாதத்தை நான் தருவேன் அப்படின்னு சொல்லவே இல்லை. இன்னைக்கு விஷம் கலக்கப்படுகிறது, மாயம் கலக்கப்படுகிறது. வசனங்களை எடுத்து பார்க்கும்போது மாயம் கலக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்து பிரசங்கம் பண்ண ஆரம்பிப்பார். இப்ப பிரசங்கம் இயேசு பண்ணினார் அப்படின்னு சொன்னா அவருடைய பிரசங்கம் வந்து எப்போ முடிப்பார் அப்படிங்கிறது தெரியாது, கேரண்டி கிடையாது. இப்போ இந்த இடத்துல பிரசங்கம் பண்ணதுக்கு நான் நிக்கிறேன், ஒருவேளை ஒரு அரை மணிக்கூர் தாண்டி போனா உடனே நீங்க எல்லாம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அடுத்தது பிரேயர் பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்களுக்காக இல்லை, எனக்காக. எப்ப இவரு பிரசங்கத்தை முடிப்பார். ஆண்டவரே அதுக்காக நீங்க கிரியை செய்யணும் அப்படின்னுட்டு ஒரு ஜெபத்தை நீங்களே பண்ணுவீங்க. ஆனா இயேசு கிறிஸ்துவிட்ட பிரசங்கம் கேட்க போறவங்க, இயேசு கிறிஸ்து ஒரு மணிக்கூர்ல நடத்துறாரா, இல்ல ரெண்டு மணிக்கு நடத்துறாரா, மூணு நாள் நடத்துறாரா, அது என்னது கேரண்டி கிடையாது. அவர் எப்ப என்ன அர்த்தமாவே சொல்லுகிறார் அப்படிங்கிற கேரண்டியே கிடையாது. பாத்தீங்கன்னா ஐந்து அப்பமும் ரெண்டு மீனும் ஒரு இடத்துல சம்பவத்தை செய்தார், அப்படிதானே? ஐந்து அப்பமும் ரெண்டு மீனும் கொண்டு எத்தனை பேரை போஷிக்க செய்தார்? ஐயாயிரம் புருஷர்கள். ஆமா, ஐயாயிரம் பேர் அல்ல, ஐயாயிரம் புருஷர்கள். ஐயாயிரம் புருஷர்களுக்கு ஐயாயிரம் மனைவிகள் உண்டு. ரெண்டு பிள்ளைகள் வச்சு பார்த்தாலும் எத்தனை பிள்ளைகள் உண்டு? அப்ப ரெண்டு பிள்ளைகள் இல்லை, இப்பதான் ரெண்டு பிள்ளைகள். அந்த காலத்துல எல்லாம் யாக்கோபெல்லாம் ஒரு நம்ம சர்ச்சைக்கு வரணும்னா ஒரு வேன் பிடிச்சு தான் வரணும். எத்தனை பிள்ளைகள் அவருக்கு? ஆமா, பத்து பதினெட்டு, ஒவ்வொரு வீட்லயும் பத்து பதினெட்டு இருக்கும். அப்ப பாருங்க, இயேசு கிறிஸ்து ஐயாயிரம் புருஷர்களுக்கு உணவளித்தார். அங்க வந்திருந்தது ஐயாயிரம் இல்ல, இருபத்தி ஐயாயிரத்துக்கு மேல. அவங்களுக்கு என்ன செய்தார்? இயேசு போஜனம் கொடுத்தார். இது எங்க வச்சு செய்தார் அப்படின்னா யூத கிராமம், யூத கிராமமான கலிலேயாவில் செய்தார். அது யூத கிராமம். இது வந்து நான்கு சுவிசேஷர்களும் சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வந்து ஒரே ஒரு நாள் நடந்த கன்வென்ஷன். ஒரு நாள்ல அந்த பிரசங்கத்தை என்ன செய்துட்டார்? அவர் முடிச்சிட்டார். ஆனா என்ன ஒரு சம்பவம் அங்க சொல்லப்படுகிறது? ஏழு அப்பத்தையும் சில மீன்களையும் கொண்டு நாலாயிரம் பேரை, நாலாயிரம் பேர், அது அங்க நாலாயிரம் பேர் இல்ல, நாலாயிரம் ஆண்கள் மட்டும்தான். பெண்கள் உண்டு, மனைவிகள் உண்டு, பிள்ளைகள் உண்டு. அப்ப கிட்டத்தட்ட அதுவும் பத்து பதினாறு பதினேழாயிரம் உண்டு. அந்த இடத்துல இயேசு செய்தார். அது எங்க செய்தார் அப்படின்னா அது யூதர்கள் மத்தியில் இல்ல, தெக்கப்போலி கிராமம், அது புறஜாதி கிராமம். அப்ப புறஜாதி கிராமத்திலையும் புறஜாதி மக்களிடத்திலும் அதிசய அற்புதங்களை செய்கிற ஒரு கர்த்தர் உண்டு. நம்புறவங்க மட்டும் நல்ல கரங்களை தட்டுக்க பார்க்கலாம். அந்த இடத்துல போய் அவர் செய்தார் அப்படின்னா அது மூணு நாள் கன்வென்ஷன். எத்தனை நாள்? ஆமா, மூணு நாள். தொடக்க நாள்ல இருந்து கடை முடிஞ்சு வெளியே போறது வரைக்கும் ஒருத்தருக்கும் ஒரு கிளாஸ் தண்ணி கூட இயேசு கொடுக்க சம்மதிக்கல. ஆனாலும் ஜனங்கள் என்ன செய்தாங்க? அவன் முதல் நடந்தது ஒரு நாள் கன்வென்ஷன் தான். போகும்போது எல்லாம் கொடுத்து விட்டுட்டாரு. ஆனா இது மூணு நாளும் அவங்க ஒண்ணுமே சாப்பிடாம இயேசுக்கு பின்னால அந்த இடத்துல இருந்தார் அப்படின்னு சொன்னா அது என்னது? ஆமா, இன்னைக்கெல்லாம் பிரசங்கம் பண்ணா இப்போ கொஞ்ச நேரம் கூட கூட ஆயிட்டுனா என்னுடைய பிள்ளைகள் போதும் வாட்சியை தூக்கி என்ன செய்திருவாங்க, இப்படி காட்டிடுவாங்க. இல்லைன்னா ஸ்டிப்பை தூக்கி என்ன செய்திருவாங்க, அந்த பைபிள்ல உள்ள ஸ்டிப்பை தூக்கி அப்படி ஒரு மூடு மூடி எனக்கு சவுண்டு கேட்கும்படி காட்டிடுவாங்க. அப்ப நிறுத்துங்க அப்படின்னு அர்த்தம். ஆனா இயேசு பிரசங்கம் பண்ணும்போது என்ன செய்யல, அங்க ஒருத்தரும் அங்க ஜிப்பை தூக்கி மடக்குனாங்க நீயோ இல்ல மய அப்படி வாட்சியை தூக்கி காட்டுனாங்க நீயோ இல்ல, அவர் பண்ணின பிரசங்கத்தை தெளிவாக கேட்டு மூணு நாள் ஆன பிறகு அந்த இடத்துல இருந்தாங்க அப்படின்னா அவருடைய பிரசங்கத்துல என்ன இருந்தது அப்படின்னு சொன்னா ஒரு அதிகாரம் இருந்தது. அப்ப என்ன அதிகாரம் அப்படின்னு சொன்னா அவர் ஒரு விஷயத்தை சொல்றார். என்ன சொல்றாருன்னா, இந்த வேதாகமத்தில் எத்தனையோ பரிசுத்தவான்கள் இருந்தாங்க. ஏனோக்கு இருந்தார், நோவா இருந்தார், யோபு, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, மோசே, இனி ஒரு பதினேழு சீசர்கள் இயேசுவுக்கு இருந்தாங்க. இவங்கள் யாருமே சொல்லாத ஒரு வார்த்தை, அதுபோல யெகோவா தேவன் கூட சொல்லாத ஒரு வார்த்தையை இயேசு கிறிஸ்து சொன்னார். என்ன வார்த்தை அப்படின்னா, காதுள்ளவன் கேட்க கடவன், வயறுள்ளவன் திங்க கடவன் இல்ல, காதுள்ளவன் கேட்க கடவன் அப்படின்னு இயேசு சொன்னார். இது வந்து யாருமே இந்த வேதாகமத்துல சொல்லாத வார்த்தை. ஆனா இயேசு பதினாறு முறை சொன்னார். காதுள்ளவன் கேட்க கடவன், உன்னுடைய செவிகள் திறக்கணும் அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, பதினாறு முறைனா மத்தேயுல மட்டும் மூன்று முறை சொல்றாரு, மார்க்கில் மூன்று முறை சொல்றார், லூக்காவில ரெண்டு முறை சொல்லுகிறார். ஆனால் யோவான் சுவிசேஷத்துல சொல்லல. ஆனா வெளிப்படுத்தின விசேஷம் யோவானுக்கு கொடுக்கும்போது எட்டு முறை சொல்லுகிறார், காதுள்ளவன் கேட்க கடவன். பாருங்க, மூன்று சுவிசேஷங்களையும் எட்டு முறை சொன்ன இயேசு வெளிப்படுத்தின விசேஷத்துல எட்டு முறை தனியாக சொல்லுகிறார். அதுலேயும் ஏழு முறை சொல்லுகிறார் சபைகளுக்கு சொல்ல கடவி, சபைகளுக்காக எழுது. அப்ப இன்னைக்கு இந்த கைச்சம சபைக்காக தேவன் சொல்லுகிறார், காதுள்ளவன் கேட்க கடவன். அதாவது போன வாரம் நான் அந்த சர்ச்சில் பிரசங்கம் பண்ணேன். பிரசங்கம் பண்ணிட்டு வீட்டுக்கு போகும்போது திங்கக்கிழமை காலையில வெள்ளிச்சந்தை வழியா போகும்போது அங்க ஒரு கடை வச்சிருக்க ஒரு அக்கா, அவங்க செதுவூர்ல உள்ளவங்க, எங்க ஊர்ல, அதாவது எங்க வீடெல்லாம் தாண்டி அங்க ஒரு வீடு வச்சிருக்காங்க. அந்த வீட்டுல இருக்கிறாங்க. அவர் கேட்கறாங்க திடீர்னு, சார் நீங்க தான் போன வாரம் இந்த சர்ச்சில் பிரசங்கம் பண்ணீங்களா அப்படின்னு. அப்ப ஏன் அப்படின்னு கேட்டேன். உங்களுக்கு எப்படி தெரியும்? இல்ல அது வந்து நீங்க கேட்ட உடனே நாங்க என்ன பண்ணிட்டோம், டிவி எல்லாம் அப்படி ஆக இந்து ஃபேமிலி, இந்து ஃபேமிலி வெள்ளிச்சந்திர கடை வச்சிருக்காங்க, இந்து ஃபேமிலி. அவங்க சொல்றாங்க, இங்க பேசுறதை கேட்டு உங்க குரல் தெளிவாக கேட்டு நாங்க உடனே செய்தியை கேட்டோம், எனக்கு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் நீங்க பேசுனீங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு நான் தெளிவா சொல்றேன், தேவன் தெளிவாக சொல்லுகிறார், வெளியே இருக்கக்கூடிய ஹிந்து மக்களுடைய செவிகள் திறக்கப்படுகிறது, காது அவங்களுக்கு திறக்கப்படுகிறது. இன்னைக்கு கைச்சமஸ் சர்ச்சைக்குள்ள வந்திருக்கிற சில பேருக்கு காதுகள் திறக்கப்படுகிறதா? தேவன் தெளிவாக பதினாறு முறை சொல்லுகிறார், காது உள்ளவன் கேட்க கடவன். இன்னைக்கு இங்க இருக்கிறவங்களுக்கு முதல்ல செவி திறக்கப்படுகிறதா? அதுதான் முக்கியம். செவி திறக்கிறது அப்படின்னு சொன்னா இந்த வசனத்துல எனக்கு வாஸ்தவம், ஆபிரகாம்ல வீட்டுல எத்தனை பேர் பிறந்தாங்கன்னு வாஸ்தவம். வசனத்துல வாஸ்தவம் கேட்டீங்களா? ஆபிரகாம் வீட்டுல எத்தனை பேர் பிறந்தாங்க? முன்னூற்றி பதினெட்டு பேர் பிறந்தாங்க. ஆதியாகமம் பதினான்கு பதினான்கு வாசிக்க பார்க்கலாம். முன்னூற்றி பதினெட்டு பேர் ஆயுதம் தரிப்பவர்கள் மட்டும் எங்க பிறந்திருந்தாங்க? இந்த ஆபிரகாமுடைய வீட்டில் பிறந்திருந்தார்கள் நம்ம வாசிக்கிறோம். முன்னூற்றி பதினெட்டு பேர் ஆயுதம் தெரிந்து போருக்கு போகக்கூடிய மிலிட்டரிக்காரங்க. அப்போ முன்னூற்றி பதினெட்டு மிலிட்டரிக்காரங்க அந்த வீட்டுல பிறந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னா, மிலிட்டரிக்காரங்க இல்லாதவர் எத்தனை பேர் பிறந்திருப்பாங்க? அவங்களுக்கு எத்தனை மனைவிகள் இருந்திருப்பாங்க, எத்தனை பிள்ளைகள் இருந்திருப்பாங்க? கிட்டத்தட்ட இந்த மணவிளையும் அந்த காட்டு விளையும் அந்த வெள்ளிச்சந்த பஞ்சாயத்து முழுசும் சேர்ந்தாலும் இவனுடைய வீட்டுல இருந்த ஆட்களுக்கு ஈடாகாது. இன்னைக்கு முன்னூற்றி பதினெட்டு மிலிட்டரிக்காரங்க பஞ்சாயத்து வெள்ளிச்சந்த பஞ்சாயத்து முழுசும் கிடையாது. ஆனா அவனுடைய வீட்டில் பிறந்தவர்கள் முன்னூற்றி பதினெட்டு மிலிட்டரிக்காரர்கள். இவ்வளவு இருந்த பிறகும் தேவன் ஆபிரகாமோடு பேசினார். எத்தனை முறை பேசினார்? எத்தனை முறை ஆபிரகாமோடு பேசினார்? யாராவது ஒரு ஆள் சொன்னீங்கன்னா இன்னைக்கு ஐநூறு ரூபா பிரைஸ் உங்களுக்கு. நேற்றைக்கு கருங்கல் சர்ச்சில் கேட்டேன். ஆமா, கருங்கல் சர்ச்சில், ஆமா, நேற்றைக்கு அங்கதான் மெசேஜ், நம்ம சிஎஸ்ஐ சர்ச்சு தான். அப்படியே தான் இருக்கிறாங்க. எத்தனை முறை பேசினார்? தேவ ஜனங்களுக்கு இன்னைக்கு தெரியல. பத்து முறை ஆபிரகாமோடு பேசினார் தேவன். பத்து முறையும் அவனுக்கு ஒரு தடவை கூட அவர் பேசின வார்த்தைகள் கேட்காம இல்லை. ஏன்னா அவனுடைய செவிகள் திறந்திருந்தது. அவனுடைய செவி மட்டும் அந்த நேரம் அடைஞ்சிருந்தது அப்படின்னு சொன்னா தன்னுடைய மகனை என்ன செய்திருப்பான்? குத்தி குத்தி கொன்ற மாதிரி. அவனுடைய கத்திக்கும் ஈசாக்குடைய கழுத்துக்கும் ஒரு மீட்டர் தூரம் கூட கிடையாது.
ஈசாக்குடைய கழுத்துக்கும் ஆபிரகாமுடைய கத்திக்கும் ஒரு செகண்ட் நேரம் கூட கிடையாது. தேவன் சொன்னார், ஆபிரகாமே ஆபிரகாமே, ஒரு வார்த்தையில ரெண்டு தடவை சொன்னார். ஆண்டவர் தெளிவ தெளிவாக ரெண்டு தடவை சில பேர் சமயங்களில் தான் பேசுவார். ஆனா அந்த நேரத்தில் சொன்னார், ஆபிரகாமே ஆபிரகாமே. தெளிவாக அவனுக்கு கேட்டதுனால மகனுடைய கழுத்துல என்ன செய்யல, கத்தியால அவனால குத்த முடியல. அல்லேலூயா. அப்ப செவிகள் திறந்திருக்கும் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு நிச்சயமாக நாம எழும்பி பிரகாசிக்க முடியும். நம்முடைய வேத வசனங்கள் தேவன் பேசும்போது நம்முடைய செவிகள் முதல்ல திறந்திருக்கணும். இன்னைக்கு சயின்ஸ் சொல்லுது, ஒரே நேரத்துல ஆயிரத்தி ஐநூறு விதமான அதாவது சப்தங்களை, ஆயிரத்தி ஐநூறு விதமான சப்தங்களை நம்முடைய செவி என்ன செய்யுமா, ஒரே நேரத்துல கேட்டு அதை பிரித்து அறிந்து கொள்ள முடிய ஒரு திறன் செவிக்குள்ள இருக்கு. அப்ப ஆயிரத்தி ஐநூறு விதமாக அப்படின்னு சொன்னா பாருங்க, எல்லா விதமும் நம்ம வித்தியாசத்தை நம்ம காட்டக்கூடிய செவிகள். நாய் குலைக்கிறது எப்படி கேட்குதோ அதே போல நம்முடைய காதுக்குள்ள மனைவி பேசுறது கேட்டா எப்படி இருக்கும், இல்ல எருமை சத்தம் போடுறது மாதிரி ஒரு கணவன் பேசினா எப்படியே அதே மாதிரி கேட்டுனா, அப்ப பிள்ளைகள் அழுகிறது காக்கா அழுகிறது மாதிரி நம்முடைய காதுகளுக்கு கேட்டு அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? எல்லாத்தையும் வித்தியாசம் வித்தியாசமாக காட்டுகிறது அப்படின்னு சொன்னா தேவன் பேசக்கூடிய வார்த்தைகளை நம்முடைய காதுல கேட்கறதுக்கு அதுக்குள்ள ஒரு சாதனம் உண்டு. இன்னைக்கு தேவ சத்தத்தை கேட்காமல் அநேக கள்ள தீர்க்க தரிசனங்களை நம்ம எங்க பார்த்தாலும் தீர்க்க தரிசனம், கொஞ்சம் பர்ச வெயிட்ட கொடுத்தா பார்த்தோம் எல்லா பேச்சாளர்களும் இன்னைக்கு என்னது மாயம் கலந்து பிரசங்கம். தேவனுடைய வார்த்தைகளை அவர் ஆசீர்வாதத்தை கொடுப்பார், ஆசீர்வாதத்தை மட்டும் அள்ளி கொடுப்பார். இப்படி சொல்லி சொல்லியே பரலோக ராஜ்யத்தை இழுத்து மூடுகிற பிரசங்கிகள் பாருங்க. அந்த இஸ்ரேல் ஜனங்கள் நாற்பது வருடமாக அந்த வனாந்தரத்தில் நடந்து வர்றாங்க. வனாந்தரத்தில் நடந்து வருகிற அந்த ஜனங்களுக்கு கிட்ட வந்தாச்சு, முப்பத்தி ஒன்பதாவது வருஷம் ஆயாச்சு. வந்தோடனே எதுக்கு பக்கத்துல பார்க்கும்போது அங்க கானான் நாடு இருக்கு. இன்னும் ஒரு வருஷம் தான், அதுக்குள்ள நடந்து நம்ம அங்க போயிடலாம். கானான் நாடு இருக்கு. ஆனா இடையில மூணு விதமான ஜனங்கள் நிக்கிறாங்க. ஒன்னு எமோரியர், பாசானியர், மோவாபியர். அப்ப ரெண்டு ஜாதிகள், எமோரியரையும் பாசானியரையும் இவங்க ஜெயித்தாச்சு. கடைசியில் இருக்கக்கூடிய ஒரு குரூப் மோவாபியர். அப்ப மோவாபியர் வந்து இவங்க சொந்தக்காரங்க தான், குடும்பக்காரங்க தான். ஆனா இவங்களும் அந்த வழியில வரவிட மாட்டாங்க. பாருங்க, எதிர்த்து நிக்கிறாங்க. அந்த பாலாக்கு ராஜான்னு சொல்லப்படுறவன் உடனடியாக பிலேயாம் தீர்க்கதரிசியை கூப்பிட்டு சொல்றான், இவங்களை நம்மளால ஜெயிக்க முடியாது, என்ன செய்யணும், இவங்களை சபிக்கணும். நீங்க சபிச்சா போதும் இவங்க அப்படியே அழிஞ்சு போயிருவாங்கன்னு சபிக்க கூப்பிடும் போது பிலேயாம் சொன்ன ஒரு வார்த்தை உண்டு, வீடு நிறைய பொன்னும் வீடு நிறைய வெள்ளியும் நீ தந்தாலும் நான் என்ன செய்ய மாட்டேன், சபிக்க மாட்டேன். அல்லேலூயா. ஆனா இப்படி சொன்னவன் அவங்க பர்ச கொஞ்சம் கனத்தை கூட்டி கொஞ்சம் பணத்தை கொடுத்த உடனே உடனே சொல்றான், நான் ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டு வந்து நான் உங்களுக்கு பதில் சொன்னேன். அதாவது தேவன் அதுக்கு முந்தின நாள் ராத்திரியை தெளிவாக சொன்னார், நீ அவங்களை சபிக்க போகக்கூடாது. ஆனா பணத்தை கூட்டி கொடுத்த உடனேயே இவனுடைய ஐடியா என்ன செய்யுது, மாறுகிறது. அப்ப தீர்க்கதரிசிகளுக்கு வாரி காசுகளை கொடுக்கறதுனால வந்திருந்து அவங்க வாயில வாரதை பேசுறது. இன்னைக்கு பாருங்க, விஷம் கலக்கப்படுகிறது. இப்போ ஒரு பிள்ளை, சின்ன பிள்ளை, பால் குடிக்கிற பிள்ளை, பால் குடிச்சிட்டு இருக்க பிள்ளைக்கு அதுக்கு கூட விஷம் கொடுத்தா என்ன செய்யும், அன்னைக்கு செத்து போயிடும். ஆனா இது அப்படி இல்லை, மாயம் சேர்க்கப்படுகிறது. மாயம் அப்படின்னு சொன்னா என்ன, தேவனுடைய வார்த்தைகளை சரிவர கேட்கப்பட முடியாமல் ஒவ்வொரு இடம் பார்த்தாலும், எந்த இடத்துல போனாலும் எந்த விதவிதமான பிரசங்கங்கள். ஒரு இடத்துல பரலோகம் உண்டு, இன்னொரு இடத்துல சொல்றாங்க பரலோக நரகம் கிடையாது. இப்படி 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 பிரசங்கங்கள் இருக்கிறதுனால அல்லேலூயா. பாருங்க, இயேசுவின் காலங்களில் மூன்று விதமான பாஸ்டர்கள் இருந்தாங்க. அப்படி இயேசுவுடைய அதிகாரம் எப்படி இருந்தது பார்க்கறதுக்காக நான் சொல்றேன். மூன்று விதமான பாஸ்டர்கள் யாரெல்லாம் அப்படின்னு சொன்னா, ஒன்று பரிசேயர்கள், ரெண்டு சதுசேயர்கள், மூன்று வேத பாரகர்கள். அப்ப மூன்று பேரும் மூணு விதமாக தான் பிரசங்கம் பண்ணாங்க. மூணு விதமாக ஜனங்களை குழப்பி கொண்டிருந்தாங்க. எப்படி பிரசங்கம்னா, இந்த பரிசேயர்கள்னா யார் அப்படின்னு சொன்னா, பாபிலோனிலிருந்து சிறைப்பட்டு இஸ்ரவேலர்கள் போயிட்டு திரும்ப வரும்போது இந்த ஜனங்களுக்கு மோசேயின் கட்டளைகளை சொல்லி கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு குரூப்பை ஏற்படுத்தினாங்க. இவங்க நாளடைவில் எப்படி ஆயிட்டாங்க, நாங்க தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி பரிசேயர்களாக மாறினாங்க. பரிசேயர்களாக மாறினது மட்டும் இல்ல, ஒரு கடுகு வாங்கினாலும் சரி, ஒரு சீரகம் வாங்கினாலும் சரி, அதுல இருந்து தசம பாகம் எண்ணி எண்ணி கடைக்காரனுக்கு முன்ன நின்று அந்த கடையை நாசம் பண்ணிடுவாங்க. அதுபோல வேதாகமம் வாசிக்கிறோன்னு மரத்துக்கு மேலே இறந்து வாசிப்பாங்க. இப்படிப்பட்ட மோசமான காரியங்களை செய்தாங்க இவர்கள் பரிசேயர்கள். பாருங்க, இவங்க வந்து பிரசங்கம் பண்ணாங்க எப்படின்னா, பரலோகம் உண்டு, நரகம் உண்டு, தேவ தூதர்கள் உண்டு, இப்படி பிரசங்கம் பண்ணாங்க. ஆனா கூடால ஒரு கூட்டம் இருக்கு, சதுசேயர்கள். சதுசேயர்கள் யார் அப்படின்னு சொன்னா, சாத்தோக் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஆசாரியன் இருந்தான். அந்த காலத்துல, தாவீது காலத்துல உடன்படிக்கை பெட்டியை சுமந்து போகிற ஒரு ஆசாரியன் தான் இந்த சாத்தோக். அப்ப சாத்தோக் ஒரு தடவை இது அப்சலோம் என்று சொல்லப்படக்கூடிய தாவீதுடைய மகன் என்ன செய்யறான், தாவீதை விரட்டுறான். அப்ப தாவீது சாடி ஓடுனான்னு பாக்குறான், துண்டுக்கு தலையை தூக்கி போட்டு ஒரு ஓட்டம் ஓடும் போது கூட தாவீதுடன் இருந்த ஒரு ஆசாரியன் யார் அப்படின்னா இந்த சாத்தோக். அதுபோல இன்னொரு மகன், தாவீதுடைய இன்னொரு மகன் அதோனியா, நான் தான் ராஜா அப்படின்னு அறிவித்த போது நாத்தான் தீர்க்கதரிசி தலைமையில சாலமோனை ராஜாவாக ஆக்கினாங்க. அப்ப சாலமோன் கூட இருந்து அவனுக்கு அபிஷேகம் பண்ணி வச்ச ஆசாரியன் யார் அப்படின்னு கேட்டா இந்த சாத்தோக். இந்த சாதோக்கு தான் அந்த எருசலேம் தேவாலயத்தை கட்டணும்னா உள்ள போய் பெரிய ஆசாரியனாக அமர்ந்தான். அப்ப இவன் தான் தலைமை ஆசிரியன், அந்த இடத்துல தலைமை பாஸ்டர். இவனுக்கு பிறந்த பிள்ளைகள் எல்லாருமே நல்ல அந்த வேதங்களை அறிந்திருந்தார்கள். இவர்கள் அனைவரும் சதிசெயர்களாக மாறினார்கள். யாரா மாறினாங்க? சதுசேயர்களாக மாறினாங்க. இவர்கள் தான் ஆலயத்துல வேலை செய்ய வேண்டும் என்று எசேக்கியேல் தீர்க்கதரிசி நாற்பது நாற்பத்தி ஆறுல சொன்னார். அந்த தீர்க்கதரிசியின்படியாக இவங்க ஆலயத்துக்குள்ள உள்ள வேலைகளை செய்துட்டு இருந்தாங்க. இவங்க என்ன சொன்னாங்கன்னா, தூதர்கள் கிடையாது, பரலோகம் கிடையாது, உயிர்த்தெழுதல் கிடையாது, இப்படி இவங்க பிரசங்கம். அப்படி இப்படி ரெண்டு விதமான பிரசங்கம். மூணாவது ஒரு கூட்டம் இருக்கு, வேத பாரகர்கள். இந்த வேத பாரகர்கள் அப்படின்னா யார் அப்படின்னு கேட்டா, இவங்க வந்து மோசேயின் சட்டத்தை எழுதி எழுதி மற்றவங்களுக்கு, இப்ப மாதிரி பைபிள்ல அப்படியே அச்சடிச்சு பிரிண்ட் பண்ணி கொடுக்க முடியாது அந்த காலத்துல. அந்த காலத்துல எழுதி எழுதி கையெழுத்துல தான் கொடுக்க முடியும். இப்படி கையெழுத்துக்களை எழுதி எழுதி கொடுக்கறதுனால இவங்க முழுவதுமாக அந்த வேதாகமத்தை அறிந்திருந்தாங்க. இவங்க என்ன செய்தாங்க அப்படின்னு சொன்னா, இவங்கள் மோசேயின் சட்டத்தை மட்டும் பிரதானப்படுத்தினாங்க, பரலோகத்தை பற்றி இவங்க பேசல. அப்ப மூணு விதமான பிரசங்கம். ஒரு இடத்துல பரிசேயர்கள் சொல்றாங்க பரலோகம் உண்டு, சதுசேயர்கள் சொல்றாங்க இல்ல, இவங்க சொல்றாங்க மோசேயின் சட்டம் மட்டும்தான் முக்கியம். இந்த நேரத்துல தான் இயேசு களத்துல இறங்குகிறார். இயேசு அந்த இடத்துல களத்துல இறங்கி பிரசங்கம் பண்ணுகிறார். பாருங்க, பிரசங்கம் பண்ணும்போது முதல் பிரசங்கமே இயேசு என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, மத்தேயு நான்கு பதினேழு வாசிக்க பார்க்கலாம். மத்தேயு நான்கு பதினேழு, நல்லா சாப்பிடுங்கன்னு இல்லை, நல்லா உறங்குங்கன்னு இல்லை, பரலோகம் இல்லைன்னு இல்லை இயேசு சொன்னது. இயேசு முதல்ல சொன்னார் மனம் திரும்புங்கள். முதல் பிரசங்கம், அவருடைய முதல் வார்த்தை மனம் திரும்புங்கள். இன்னைக்கு இந்த கைச்சம சபைக்குள்ள இந்த இயேசு சொல்லுகிற ஒரே வார்த்தை மனம் திரும்புங்கள். அல்லேலூயா. ஒரு விஷயத்தை சொல்லலாம்னு ஆசைப்படுகிறேன். இயேசு கிறிஸ்து முன்னால நின்னுட்டு அந்த இவங்க சீசர்கள் சொல்றாங்க, தைரியமா சொல்றாங்க, நாங்க வானத்திலிருந்து தீ இறக்குறோம் ஆண்டவரே. அவர் அவர் எவ்வளவு பெரிய ஆளுங்கிறத கூட அவங்க மனசுக்குள்ள கொண்டு வரல. ஒற்ற வார்த்தையில சொல்றாங்க, வானத்திலிருந்து நாங்க தீ இறக்குறோம். இவ்வளவு தீ இறக்க தைரியம் உள்ளவங்க. இயேசு ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, இடறல் உண்டாக்குறவனுக்கு ஐயோ, இடறல் உண்டாக்குறவனுக்கு கழுத்தில் எந்திர கல்லை கட்டி கடலில் கொண்டு போய் தள்ளுவது அவனுக்கு நலமா இருக்கும். இதை கேட்ட உடனே அப்படியே அலறிட்டாங்க அந்த சீசர்கள். அல்லேலூயா. வானத்திலிருந்து தீ இறக்குறேன்னு சொன்ன சீசர்கள் அடுத்த வார்த்தை ஆண்டவர்கிட்ட சொன்னாங்க, எங்களுக்கு விசுவாசத்தின் நம்பிக்கை எங்களுக்கு அளிப்பதற்குள்ளே கிருபை தாரும் ஆண்டவரே. இன்னைக்கு என்ன சொல்றேன் அப்படின்னா, எவ்வளவு பெரிய ஆளா நம்ம வேணாலும் இருக்கலாம், ஆனால் எவ்வளவு பெரிய தீ இறக்கிறவங்களா இருக்கலாம், தேவன் சொல்லுகிறார், நீ விசுவாசத்தில் இருந்தா மட்டும்தான் என்ன செய்ய முடியும், நீ எழுப்பி பிரகாசிக்க முடியும். இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து பரிசேயர்கள் வந்து கேள்வி கேட்டாங்க. இயேசு பிரசங்கம் பண்ணுகிறார் அப்படின்னு அறிந்த உடனேயே இவங்க வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. பரிசேயர்கள் வச்ச முதல் கேள்வி என்னன்னா, உம்முடைய சீசர்கள் கை கழுகாமல் சாப்பிடுறாங்க, இது சரியா? ஆண்டவர் சொன்னார், ஏய், உள்ள போறது ஒண்ணும் தீட்டுப்படுத்தாது, உள்ள இருந்து வெளியே வர்றதா. அவன் போயிட்டான். அடுத்து சதுசேயர்கள் வந்தாங்க. சதுசேயர்கள் வந்து கேட்டாங்க, ஆண்டவரே, குருவே, இயேசுவே, இந்த ஒரு பெண்ணு ஏழு புருஷர்களை வைத்திருந்தா, இந்த ஏழு புருஷர்ல பரலோக ராஜ்யத்துல எவன் அவளுக்கு புருஷனா இருப்பான்? பரலோகத்தில் கொள்வினையும் கொடுப்பினையும் இல்லை, போங்கடானிட்டார். பாருங்க, அவனும் போயிட்டாங்க. அடுத்தது வந்தாங்க இந்த மூணாவது பாஸ்டர்மார், யாரு? வேத பாரகர்கள். இவங்க வந்து கேட்டாங்க, நித்திய ஜீவனை அடைய என்ன செய்யணும்? இப்ப என்ன மாதிரிப்பட்ட பிரசங்கிகள்லாம் சொல்லுவோம், ஒரு பத்தாயிரம் ரூபாய் என்னுடைய ஜிபேல நீர் போட்டு விட்டு இருந்தா போதும், உமக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும். அவர் இயேசு ஜிபேல போடுங்க, போன் பேல போடுங்கன்னு இல்ல. அவர் சொன்னார், உன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரன் போய் பாசமாயிரு, அன்பாயிரு. எதிர்த்த வீட்டுக்காரனை போய் கேஸ் கொடுக்கறதுக்கு காலையில பல்லு தேய்க்காம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவாத, நீ போய் பாசமாகட்டும் அன்பாகட்டும் இருந்தாலே உனக்கு என்ன கிடைக்கும்? நித்திய ஜீவன் கிடைக்கும். அல்லேலூயா. இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய கைச்சம சபை அறிய வேண்டியது, நீ நித்திய ஜீவனை அறியணும் அப்படின்னு சொன்னா நீ இடரல் உண்டாக்க கூடாது. சபையாக இருந்தாலும் சரி, வீடா இருந்தாலும் சரி, இடரல் உண்டாக்குகிறவனுக்கு எந்திர கல்லை கட்டி கடலில் தாழ்ப்பது உனக்கு நலமாயிருக்கும். அதனால இன்னைக்கு இந்த இடத்துல இந்த செய்தி மூலமாக சொல்லப்படுவது என்னன்னா, இயேசுவின் வார்த்தைகள், தேவனுடைய வார்த்தைகளை கேட்பதற்கு முதல் முதலாக நமக்கு செவிகள் திறக்கப்பட வேண்டும். அநேக பேர் பாருங்க, வெளியிருக்க புறஜாதி ஜனங்களுடைய செவிகள் திறக்கப்படுகிறது. போற இடங்கள் எல்லாம் அவங்க வார்த்தைகளை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனா நாம் அதை ஏற்றுக்கொள்கிறோமா? முதல்ல அதை பார்க்கணும். ரெண்டாவது, அவருடைய அபிஷேகம் தீ இறக்கிறது பெரிய விஷயம் அல்ல, ஆனால் அந்த தீ இறக்க களி உள்ளவருடைய பின்னால் போகணும். ரெண்டாவது. மூன்றாவது விஷயம், அந்த இடத்துல நீங்க பிரசங்கம் பண்ணணும், இல்ல உயரணும், நம்முடைய வாழ்க்கை உயரணும் அப்படின்னு சொன்னா பக்கத்துல வீட்டுல இருக்கவங்க, எதிர்த்த வீட்டுல இருக்கவங்க, நம்ம கூட சபைக்கு வருகிறவர்கள், இவர்களிடம் நீங்கள் அன்பாக இருந்தா மட்டும்தான் தேவன் தெளிவாக சொல்லுகிறார், நித்திய ஜீவனை அடைய முடியும். அல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.